ஒரு சிறிய கிராமத்தில் ராஜு என்ற ஒரு சிறுவன் வாழ்ந்தான். ராஜு தனது கிராமத்திற்கு அருகிலுள்ள காடுகளில் சுற்றி வளைப்பதை மிகவும் விரும்புவான். ஒரு நாள் அவர் காடுகளுக்குள் ஆழமாக நடமாடிய போது முந்தையில் பார்த்து வைத்த பாதையை பார்த்தான். ஆர்வத்துடன் ராஜு அந்த பாதையை தொடர்ந்து சென்றான் மற்றும் விரைவில் ஒரு மந்திரக் காட்டில் தன்னை கண்டான். மரங்கள் உயரமாகவும் பூக்கள் நிறமாகவும் மற்றும் அயல்நாட்டு பழங்களின் இனிய வாசனையால் காற்று நிரம்பியிருந்தது. மேலும் சென்றபோது மிது என்ற பேசும் கிளியை சந்தித்தான். வணக்கம், ராஜு. மந்திரக் காட்டிற்கு வரவேற்கிறேன் என்றார் மிது. ராஜு ஆச்சரியமாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருந்தான். என்னுடைய பெயர் உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான். இந்த காடு மந்திரம் உள்ளது, ராஜு. இது உள்ளே நுழையும் ஒவ்வொருவரையும் அறிவது என்றார் மிது. மிது ராஜுவுக்கு வழிகாட்டி ஆகவும் அவர்கள் தங்கள் சாகசத்தை தொடங்கினார்கள். அவர்கள் புத்திசாலியான பாம்பு, விளையாட்டு தீய சுண்டலி மற்றும் தயானிசமான மான் பம்பியை சந்தித்தனர். ஒவ்வொருவருக்கும் சொல்வதற்கு ஒரு கதையும் கற்றுக் கொடுக்க ஒரு பாடமும் இருந்தது. மாலை நேரம் ஆனபோது மிது ராஜுவை ஒரு பளபளப்பான ஓடைக்கு அழைத்தார். இந்த ஓடையிலிருந்து குடிக்கவும், நீங்கள் காட்டின் அறிவை பெறுவீர்கள் என்றார் மிது. ராஜு குடித்தான். உடனே அவன் இயற்கையின் ஆழ்ந்த புரிதலை உணர்ந்தான். காடு மற்றும் அதன் அனைத்து உயிரினங்களையும் பாதுகாப்பது எவ்வளவு முக்கியமென உணர்ந்தான். அன்பு நிறைந்த இதயத்துடன் மற்றும் புதிய அறிவுடன் ராஜு மிதுவுக்கு நன்றி கூறி காட்டை பாதுகாப்பதாக வாக்குறுதி அளித்தான். மந்திரக் காட்டை விட்டு திரும்பி வந்தபோது அவனுடைய வாழ்க்கை என்றும் மாறிவிட்டது என்று அவன் அறிந்தான். அன்றிலிருந்து ராஜு தனது சாகசங்களை மற்றும் கற்றுக்கொண்ட அறிவை பிற கிராமத்தவர்களுடன் பகிர்ந்து கொண்டு இயற்கையுடன் ஒற்றுமையுடன் வாழ கற்றுக் கொடுத்தான். கிராமம் செழித்து ராஜுவின் கதைகள் பலருக்கும் ஊக்கமாக இருந்து இயற்கையின் அதிசயங்களை ஆராய்ந்து மதிப்பதற்கு உதவின. இவ்வாறு ராஜுவின் மரபு தொடர்ந்தது. அனைவருக்கும் உலகத்தை புரிந்து பாதுகாப்பது மிக முக்கியம் என்று நினைவூட்டியது.